திருவார்க்கும் செய் தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூறு மாணி முகத்தோணி ஆதலால் கூப்பும் கே வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கரோகரா அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறதுல இருந்துருக்கு அதுலயும் பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த தமிழ் மாதம் அதற்கு மேலும் சிறப்புகள் அதிகம்னு சொல்லலாம் சித்திரை மாதம் அடுத்தது பாத்தீங்கன்னா வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி இப்படி பனிரெண்டு மாதங்கள் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்ப ஏற்பட்ட அந்த அற்புதமான சிறப்புகள்ல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பலன் எப்படி நம்ம வந்து தின பலன் சொல்றோமோ அதே போன்று மாத பலன்கள் எப்படி நம்ம வந்து மாத பலன்கள் சொல்றோமோ அப்ப கிரகங்கள் அது பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன் சனி பெயர்ச்சி பலன் ராகு கேது பெயர்ச்சி பலன் ஏன்னா இதெல்லாம் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியது சூரியனை வைத்து இந்த மாத பலன்கள் சொல்லப்படுகிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரனை வைத்து தின பலன்கள் சொல்லப்படுகிறது குருவை வைத்து வருஷ பலன்கள் நம்ம சொல்லப்படுகிறது அதே போன்று பாத்தீங்கன்னா சனி பகவானை வைத்து வருடாந்திர பலன்களை நம்ம சொல்றோம் ராகு கேது வச்சு எப்ப நன்னா இருக்கு எப்ப நன்னா இல்ல இது உங்களுக்கு உகந்த காலமா இல்லையா இப்ப கஷ்டப்படணுமா எப்படி இருக்கு இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம பாக்குறோம் பழங்களும் அதே போன்று மாத பழங்களும் இப்படிதான் வச்சு பாக்குறாங்க சரி இந்த மாசம் இது வந்து புரட்டாசி மாசம் இந்த புரட்டாசி மாதம்ங்கிறது கால புருஷ தத்துவத்துக்கு ஆறாவது மாசம்னு சொல்லுவாங்க ஆறாம் மாதம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாகவே ருண ரோக பாவம்னு சொல்றது உண்டு எப்பவுமே வெளிப்படையா சொல்றது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க நீங்க பாத்தீங்கன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள் வரும் காய்ச்சல் பிரச்சனைகள் வரும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான தடுமாற்றங்கள்லாம் இந்த மாசத்துல நிறைய இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல குழப்பம் நான் லைஃப்ல ஜெயிப்பனா இல்லையா இங்க இருந்து இங்க மாறலாமா அங்க இருந்து அங்க மாறலாமா உதாரணமா ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன் கரெக்டா நீங்க இந்த தீபாவளி மாசத்துல தான் போனஸ் கடைகள் இடம் மாறிடுவாங்க அதே மாதிரி போனஸ் வாங்கினவனதுக்கு அப்புறம் இடம் மாறிடுவாங்க இந்த மாற்றங்கள் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா இப்ப ஏற்படுது ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வேலை

இந்த செல்ஃப் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம் சார் அது எல்லாம் கொடுக்குது எந்தெந்த ராசிக்கெல்லாம் கொடுக்குது எந்தெந்த ராசிக்கெல்லாம் பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம பலாபலங்களை பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னாடி புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய விசேஷ நாட்களை பத்தியும் பார்க்க போறோம் இந்த புரட்டாசி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாள் ஆரம்பிக்குது புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதி எப்ப முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரி இந்த நாட்கள்ல இருக்கக்கூடிய விசேஷங்களை பத்தி பார்க்க போறோம் மகாலயபக்ஷ அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது இது புரட்டாசி மாதத்துல ஐந்தாம் தேதி வருது அடுத்தது பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏகாதசி பதினேழாம் தேதி புதன்கிழமை ஏகாதசி வருது இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா சஷ்டி வந்து வருது அதே போன்று இருபதாம் தேதி சனிக்கிழமை பாத்தீங்கன்னா மாத சிவராத்திரி வந்து வருது பத்தொன்பதாம் தேதி பிரதோஷம் அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் பிரதோஷம் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நாள் சதுர்த்தி வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது அதே போன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாம் தேதி திருவோணம் அதாவது மாத திருவோணம் கிருத்திகை பத்தாம் தேதியும் ஆறாம் தேதி பௌர்ணமியும் அதே போன்று மூணாம் தேதி ஏகாதசியும் பனிரெண்டாம் தேதி சஷ்டியும் பத்தாம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிரதோஷம் நாலாம் தேதி சனிக்கிழமையும் இந்த மாசத்துல நிகழுது இது புரட்டாசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் மேஷராசி நண்பர்களுக்கு மேஷராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் வேலை வாய்ப்பு கூடி வர்றதுக்குள்ளானதா இருக்கும் சில பேர் பாத்தீங்கன்னா மறைமுக எதிரிகள்கிட்டயே போய் உட்கார்ந்து உண்மையை பூரம் கூட்டிருவாங்க என் வாழ்க்கையில் என்ன தெரியுமா நடந்தது நான் இப்படி நடந்தது அப்படி நடந்தது தெரியுமான்னு இவர்கள் நீங்க யாராவது பத்தி சொன்னீங்கன்னா கூட அவங்க கிட்டயே போய் சொல்லிருவாங்க எப்படி இவங்களுக்கு தெரியுது எப்படி இவங்களுக்கு புரிய வருது ஏதாவது சிப்பு விப்பு வச்சிருப்பாங்களோ தனி ஒருவன் படத்தில் மாதிரி ஏதாவது கிட்ட சிப்பு கிட்ட பெருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது ஏன்னா யாரு மறைமுக எதிரியோ அவர்கள்ட்டே போய் நேரம் எல்லா விஷயத்தையும் யதார்த்தமா சொல்லிடுறீங்க இந்த யதார்த்தமா சொல்லக்கூடிய விஷயத்த அவங்க அப்படியே போய் அங்க பத்தி வச்சிருப்பாங்க இது எப்ப புரியும்னா ரொம்ப லேட்டாகத்தான் நம்மளுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் இருந்துருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் கடனுக்காக கடன் வாங்குறதை அறவே தவிர்த்துக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதத்தை வைத்துக்கொள்ளும் ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருந்துட்டு கால் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய மேஷரா என்பவர்கள் சற்று கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சில விஷயம் நமக்கு புரியலையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சில விஷயம் புரிஞ்சு புரியாத மாதிரி இருந்ததுன்னா அதை இன்னும் முழுசா தெரிஞ்சுக்கணும் எனக்கு தெரியும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா இந்த மாதத்துல நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மாட்டிப்போம் டீச்சரா இருந்துட்டு இருக்கிறவங்க காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஹெச்ஓடியாக இருந்துட்டு இருக்காங்க கெஸ்ட் லெக்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க அதே மாதிரி காலேஜ்ல எஜுகேஷன் சம்பந்தமான ஸ்டேஷனரி சம்பந்தமான ஸ்கூல் சம்பந்தமாக டியூஷன் சென்டர் சம்பந்தமாக ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மேஷராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இடமாற்றம் எல்லாம் எதிர்பார்த்தவங்க இடமாற்றம் மாறினவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதா இருந்துருக்கும் மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும் ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சில மன கவலைகள்லாம் தீரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் எதார்த்தமா வரும் வந்து அதுக்கப்புறம் தீர்றதுக்கு உண்டான மாதமா இருக்கும் வேலையாட்கள் மூலமான வேலையாட்களை முழுசா நம்பும் போது அவர்கள் மூலமான சில குழப்பங்களும் வர்றதுக்கு உண்டான மாதமா இருக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா செல்ஃப் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம் யாரையும் எதிர்பார்க்கல நான் ஒரு விஷயத்த மனசுல நினைச்சிருக்கேன் இதை முடிச்சே தீர்வேன் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் தரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதத்துல நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடு புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க வீடு பால் காய்ச்சல் கூடாது புரட்டாசி மாதம் அவ்வளவு விசேஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதாவது உண்டான மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உண்டான மாதமாகவும் இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை நான் புரட்டாசி நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டேங்க புரட்டாசி மாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் புரட்டாசி சனிக்கிழமைனா விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களை பாத்திருப்பீங்க ஏன்னா குழந்தைகள் சாப்பிட்டா கூட அதெல்லாம் முடியாது புரட்டாசி மாசம் விரதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா ஏன்னா இது பித்ருக்களுக்கும் தெய்வத்திற்கும் உண்டான அற்புதமான மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத பலன்களை நம்ம பார்த்தோம் இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே புரட்டாசி அமாவாசை சார் அது ரொம்ப விசேஷம் எஸ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை நோக்கி வணங்கி வேண்டி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் பெருமாள் என்ன எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது மீண்டும் சந்திப்பு உங்களுக்கு ஜோதிஷாசாரிய ஜோதிசாமரன் மகேஷே நன்றி நமஸ்காரங்கள்